வீடு வீடாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தால் நாம் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறலாம். எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி யார் இருந்த ஆட்சி காலத்தில் தமிழகம் அமைதி பூங்காவாக இருந்தது. தற்பொழுது உள்ள திமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டது. அதிமுக முன்னாள் அமைச்சர் மாதவரம் மூர்த்தி குற்றச்சாட்டு. புரட்சித் தலைவி அம்மாவின் 76வது பிறந்த நாளை முன்னிட்டு திருவொற்றியூர் தொகுதிக்குட்பட்ட அதிமுக நிர்வாகிகள் செயல் வீரர்கள் கூட்டம் கழக அமைப்பு செயலாளர் ராயபுரம் மனோ தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் மாதவரம் மூர்த்தி முன்னிலையில் கிழக்கு பகுதி செயலாளர் அஜாக்ஸ் பரமசிவம் உள்ளிட்டோர் பங்கேற்று கழக நிர்வாகிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக முன்னாள் முதலமைச்சர்களான எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதன்பின் பேசிய கழக அமைப்பு செயலாளர் ராயபுரம் மனோ பேசுகையில், நாடாளுமன்ற தேர்தலில் கழகம் வேட்பாளர் அறிவித்தால் அதற்கு நாம் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும். ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் பிரச்சாரத்தை மேற்கொண்டால் எளிதில் வெற்றி பெறலாம். அதிலும் திண்ணை பிரச்சாரங்கள் மேற்கொள்ளலாம். நமது வீட்டில் விசேஷ காலங்களில் நமது உறவினர்களை நேரடியாக அழைப்பது போல் வீடு வீடாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தால் நாம் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறலாம். அதேபோன்று திருவொற்றியூர் தொகுதியில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெறச் செய்ய வேண்டும் எனவும் கழக அமைப்புச் செயலாளர் ராயபுரம் மனு பேசினார். நிகழ்ச்சியின் முடிவில் அனைவருக்கும் பிரியாணி உணவு வழங்கப்பட்டது.